வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 4/6/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 11:54 வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம். இன்றைய திதி நவமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். கடகராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். துலாம் ராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையாக செயல்படுவது நன்மையை பயக்கும். விருச்சிகராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய நல்ல நாள். சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். மீனராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.